NITI Aayog கூட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன பாக்கி இருக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அந்த கூட்டத்தில் அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா பள்ளி கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஏ நிதியை பெறுவது, அதேபோல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள், அங்குள்ள விமான நிலையங்களை விரிவாக்குறது, சென்னையில் பறக்கும் ரயில் திட்டத்தை மெட்ரோவிடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவே சாலையை எட்டு வழிச்சாலையாக ஆக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கிறது குறித்தும் கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுடைய மாண்பை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பெயர்களின் விகுதிகளை மாற்றுவது, கிறிஸ்துவராக மாறிய ஆதிதிராவிட மக்களை ஆதிதிராவிட குலத்தில் சேர்க்கிறது, இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி அங்கே நான் பேசியிருக்கேன். அப்புறம் கூட்டம் முடிஞ்ச பிறகு, ஆய்வு கூட்டம் இது நிதி ஆயோக் கூட்டம் முடிஞ்ச பிறகு பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருந்தேன். அங்கேயே இன்னொரு அஞ்சு நிமிஷம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி வற்புறுத்தி எடுத்து சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லுவார்? செய்ய மாட்டேன்னு சொல்ல போறாரு, செய்யணும் தான் சொல்லுவார். செய்யறாரா செய்யலாங்கிறது போக போகிறோம் பார்ப்போம்.
சார், தொடர்ச்சியாக வந்து நீங்க கோரிக்கை வச்சுட்டே வர்றீங்க. ஆனா வந்து நமக்கான கல்விக்கான நிதி உள்ளிட்டவைகள்லாம் வந்து சட்ட போராட்டம் தான் நடக்க வேண்டியது இருக்கு. பிரதமரிடம் உள்ள கோரிக்கை இப்போதாவது நிறைவேற்றணுள்ள நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு சந்திப்பின் பிறகு
ஏற்கனவே மெட்ரோ ரயிலுக்கு வர வந்து சேர வேண்டிய பணத்தை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அப்போ வந்து அந்த கோரிக்கையை வந்து வலியுறுத்தி சொன்னப்போ அதை உடனே செஞ்சு கொடுத்தாரு. அதை நான் அதை நினைவுபடுத்தி thanks சொன்னபோது நீ வந்து சொன்ன நான் செஞ்சேன்னாரு. அதே மாதிரி இப்போ ஒன்று சொல்லியிருக்கேன், இதையும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்துருக்கேன்.
ஆனா கல்வி நிதி, கல்வி அந்த சமூக கிடைக்குமா?
அது நம்பிக்கையோடு இருப்போம்.
சார், அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் கடும் கண்டனத்தை முன் வச்சிருக்கு. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீதான ஒரு கடுமையான போக்கை அமலாக்கத்துறை மூலமா மத்திய அரசு எடுத்துட்டு வருதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் ஏற்கனவே முன் வச்சிருந்தீங்க. அந்த ஒரு கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க? தலைமை நீதிபதியுடைய ஒரு கருத்துக்கள், அமலாக்கத்துறையுடைய மீதான ஒரு
நியாயமான கருத்து தான் நீதிபதி சொன்னது. நீங்கள் நியாயமான தீர்ப்பு தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால இருக்கு.
பல மாநிலங்கள்ல அமலாக்கத்துறை குறித்து உச்சநீதிமன்றம் தொடர்ந்து குற்றச்சாட்டு
இப்ப தமிழகத்திலையும் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதான் ஒட்டுமொத்தமாக கடந்த
அது வந்து அரசியல் ரீதியாக பண்ணுறது. அதை வந்து நாங்கள் சந்தி எப்படி சந்திக்கிறோம் சந்திப்போம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் நீங்க டெல்லி வந்த பயணத்தை வந்து விமர்சிச்சிருந்தாரு. ஆனால் அதே அதிமுகவுடைய ஒரு பிரிவினராக இருக்கிற புகழேந்தி அவர் தெரிவிக்கிறார், முதல்வர் வெளிப்படைத்தன்மையுடன் சென்று நிதியை கோரிக்கை வைத்திருக்கிறார், மறைமுகமாக அல்ல அப்படின்னு இருக்காரு. இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை?
எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? வெள்ளைக்கொடியை காட்டு காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னார். என்கிட்ட வெள்ளைக்கொடியும் இல்லை, அவர்கிட்ட இருக்கிற மாதிரி காவி கொடியும் என்கிட்ட இல்லை.
சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியை நேற்று சந்திச்சிருந்தீங்க.
சந்திப்பு
அது மரியாதை சந்திப்பு. எப்போதும் எப்போ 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 டெல்லிக்கு வந்தாலும் அவங்களை சந்திக்காம நான் போகிறது இல்லை.
தேர்தல் வரப்போது கூட்டணியினுடைய பேச்சுவார்த்தை எப்போ ஆரம்பிக்க போறீங்க?
அதே அடிப்படையில் சந்திச்சு வந்திருக்கேன். அவங்க உடல்நல விசாரிச்சிருக்கேன்.
சார், சார், துணை துணைவேந்தர்.
சார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் ஆயிரம் ஸ்டாலின் சார் ஸ்டாலின் சார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க டாஸ்மாக் மத்தியில்.
அதே நேரத்தில் அரசியலும் பேசுகிறோம், இல்லைன்னு சொல்லலை.
அதே மாதிரி மணல் குவாரியிலையும் ஐயாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இது தமிழக அரசு உடந்தையா
அதெல்லாம் புத்தலாட்டம், பொய், தேவையில்லாமல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அது தொடர்பாக தமிழக அரசு ஏதாவது விசாரணை வாய்ப்புகள் இருக்குதா?
அந்த துறையத்துறை துறையினுடைய அமைச்சர் வந்து அப்பப்போ மறுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் திட்டமிட்டு செய்கிறாங்க. தேர்தல் நெருங்கிறது அதிகம் செய்வாங்க. நான் அதெல்லாம் சந்திப்பு தயாராக இருக்கும்.
சார்.